எல்லாருக்கும் வணக்கம்ப்பா. இன்னைக்கு வந்து தக்காளி பிரிஞ்சி செய்ய போகிறேன். அது எப்படின்னா அது உங்களுக்கு சொல்கிறேன். இது வந்து 1/2 கிலோ யூனிட் அரிசி. நீங்கள் இப்போ பிரிஞ்சி அரிசினா கூட நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கோங்க. நான் வந்து யூனிட்டு பாஸ்மதி ரைஸு இது 1/2 கிலோ வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் தக்காளி வந்து 1/2 கிலோ வச்சுருக்கேன். தக்காளி பிரிஞ்சினால 1/2 கிலோ வச்சுருக்கேன். தக்காளி நல்லா இருக்கணும், அந்த டேஸ்ட் நல்லாயிருக்கும். இல்லை பெரிய வெங்காயம் 3 வச்சுருக்கேன், 5 பச்சை மிளகாய் வச்சுருக்கேன், புதினா வச்சுருக்கேன். இப்போ தக்காளி பிரிஞ்சிக்கு நம்ம இதுதான். அதுக்கப்புறம் பட்டை, லவங்கம், ஏலக்காய், அப்புறம் வந்து பிரிஞ்சி இலை, கொஞ்சம் சோம்பு, அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அதுக்கப்புறமா வந்துட்டு கொஞ்சோண்டு பிரியாணி மசாலா, அது கூட கொஞ்சம் கரம் மசாலா, அவ்வளோதான். இதுதான் வந்து தக்காளி பிரிஞ்சி இப்போ நான் செய்ய போகிறேன். இதுக்கு தேவையான பொருள். இப்போ இதை வந்து நம்ம வந்து கட் பண்ணி மிக்சியில் போட்டு அரைச்சிக்கணும். என்னென்ன அரைக்கணும்னா தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகா, புதினா, இது இது 4 பொருள் என்ன பண்ணோம், மிக்சியில் போட்டு அரைச்சிக்கணும். நல்லா அரைச்சிட்டு அதுக்கப்புறம் ஒரு பாத்திரத்தை வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிட்டு பட்டை, லவங்கம், ஏலக்காய், கொஞ்சம் சோம்பு எல்லாம் போட்டுட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுட்டு இப்போ இந்த விழுதை அரைச்சி வச்சுருக்கோம்ல, நம்ம அதை ஊற்றி நல்லா வதக்கிடணும். வதக்கிட்டு அதுக்கப்புறமா வந்துட்டு நம்ம ஏற்கனவே வந்து 5 பச்சை மிளகாய் வச்சுருக்கோம், கொஞ்சோண்டு காஷ்மீர் சில்லி அதை போட்டு நல்லா வதக்கிக்கணும். வதக்கிட்டு எந்த ஒரு காயும் போடக்கூடாது. தக்காளி பிரிஞ்சினா வெறும் அந்த ப்ளைனோடு தான் இருக்கணும். தக்காளி பிரிஞ்சி எந்த ஒரு காயும் போட்டோம்னா அந்த டேஸ்ட் கிடைக்காது. அதுக்கப்புறம் நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு தேவையானது தண்ணி ஊற்றிக்கணும். லெமன் வேணாலும் லெமன் பிழிஞ்சிக்கலாம். லெமன் வேணாம், ஏன்னா இதில் தக்காளியில் புளிப்பு இருக்கிறதுனால லெமன் வேணாம். அதனால் வந்து தயிரும் வேணாம். அப்புறம் வந்து கொஞ்சம் கரம் மசாலா, கொஞ்சம் பிரியாணி மசாலா போட்டு நம்ம அதுக்கப்புறம் தாளிப்பு கொடுத்துக்கலாம். இப்போது தக்காளி பிரிஞ்சிக்குமா, இப்போது அந்த தக்காளி விழுதை அரைச்சி எடுத்து வச்சுட்டேன் நான். இது தக்காளி, வெங்காயம், புதினா, பச்சை மிளகாய் அரைச்சி வச்சுட்டேன். இப்போ வந்து தேவையானது வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இருக்குது. அப்புறமா தேவையானது வந்து பிரியாணி மசாலா, தேவையானது வந்து காஷ்மீர் மிளகாய்த்தூள், அதுக்கப்புறம் வந்து கரம் மசாலா, அது தேவையானது போட போகிறேன். இப்போ வந்து எண்ணெய் காயுது. இப்போ அந்த பட்டை, லவங்கம், ஏலக்காய், சோம்பு எல்லாம் நம்ம இதில் போட்டுடலாம். இப்போது இது நல்லா வதங்குது. இப்போ நம்ம தேவையானது நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தேவையானது போட்டுடலாம். ஒரு 3 ஸ்பூனு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுட்டேன். போட்டு அதுக்கப்புறம் இந்த அரைச்சி வச்சுருக்கல விழுது, இதை ஊற்றி நல்லா வதங்கட்டும்.
இப்போது ஒரு ஸ்பூனு பிரியாணி மசாலா, 2 ஸ்பூனு காஷ்மீர் மிளகாய்த்தூள். இப்போ தேவையானது கொஞ்சோண்டு கரம் மசாலா. இப்போ நல்லா எல்லாமே இது பச்சை வாடை போகிற வரைக்கும் எல்லாமே நல்லா வதங்கணும். அதுக்கப்புறமா தண்ணி ஊற்றுறப்போ நம்ம தேவையானது ரோஸ் வாட்டர் கொஞ்சம் ஊற்ற போகிறேன். இப்போ நல்லா இது பச்சை வாடை போகிற வரைக்கும் இது நல்லா வதங்கி நல்லா இதுவாக நல்லா குழ குழன்னு நல்லா ஒரு திக்கில் வரும். அதுக்கப்புறம் நம்ம தண்ணி அளவு உப்பு போட்டு தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போது அரிசி ஊற வச்சு வச்சுட்டப்பா. 1/2 கிலோ அரிசி இது பாஸ்மதி ரைஸு ஊற வச்சு வச்சுருக்கிறேன். இப்போ வந்து நல்லா எண்ணெய் பதத்துக்கு அது வந்துடுச்சு. நல்லா சுண்டி அந்த தக்காளி அந்த இஞ்சி பூண்டு நம்ம எல்லாம் போட்டோம் இல்லையா, நல்லா வதங்கி நல்லா எண்ணெய் பதத்துக்கு இந்த மாதிரி மேலே வரணும். இப்போ நம்ம என்ன பண்ணலாம், இப்போ தேவையானது வந்து உப்பு போட்டுட்டேன் நான். அதுக்கப்புறம் வந்துட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாமே போட்டாச்சு, உப்பெல்லாம் போட்டாச்சு. இப்போ வந்து அளந்து வச்சுருக்கேன் தண்ணி. இப்போது 1/2 கிலோக்கு அளந்து வச்சுருக்கேன். இப்போ அந்த தண்ணியை நம்ம இதில் ஊற்றி நல்லா கொதிக்க விட்டுறலாம். இப்போது தேவையானது வந்து ரோஸ் வாட்டர் வச்சுருக்கேன். அது ஒரு மூடி ஊற்றுறேன். இன்னும் ஒரு கால் மூடி ஊற்ற போகிறேன். இன்னும் ஒரு கால் மூடி ஊற்றியாச்சு ரோஸ் வாட்ரு. வீட்டில் இருந்தால் ரோஸ் வாட்ரு ஊற்றுங்க, இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஊற்றுனா நல்லா மணமாக நல்லாயிருக்கும். இப்போ நல்லா தண்ணி கொதித்து நல்லா வரணும். உப்பு பார்த்துக்கணும். உப்பு போட்டாச்சு. உப்பு பார்த்துட்டு நம்ம கொதித்தோடனே அரிசி போட்டு டம்மு போட்டுடலாம். நீங்கள் டம்மு இல்லைனா கூட நீங்கள் விசில் போட்டு எடுத்துக்கோங்க. அவ்வளோதான் இது தக்காளி பிரிஞ்சு. இப்போது நல்லா கொதித்தோடனே நம்ம அரிசி போட்டுக்கலாம். இப்போது அரிசி போட்டுட்டேன்ப்பா. அரிசி போட்டுட்டு இப்போது டம்மு பதத்துக்கு வந்துடுச்சு. இப்போது டம்மு போடலாம். நீங்கள் வெயிட் வேணாலும் வெயிட் போட்டுருங்க. அரிசி போட்டுட்டேன். போட்டோன்னே உப்பெல்லாம் பார்த்து கரெக்டாக உப்பு போட்டாச்சு. நெய் வேணாலும் நெய் ஊற்றிக்கலாம். இப்போ வந்து நான் வந்து இப்போது டம்மு போட்டு இப்போது மூடி வைக்க போகிறேன். அதுக்கப்புறம் மூடி வச்சுட்டு காமிக்கிறேன். இப்போது தக்காளி பிரிஞ்சு ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன்ப்பா. இப்போது டம் போட்டு எடுத்துட்டேன். நல்லா பள பளன்னு ஆயிடுச்சு பாருங்கள். இதுதான் தக்காளி பிரிஞ்சு. நீங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு இது எப்படி சொல்லுங்கள். இப்போ வந்து முட்டை வந்து பாயில் பண்ணி வச்சுருக்கேன். இதுக்கு தக்காளி பிரிஞ்சுக்கு முட்டை வந்து மசாலா போட்டு வச்சுருக்கேன். இது தக்காளி பிரிஞ்சுக்கு நம்ம இந்த மாதிரி வச்சு சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்கும். கருணக்கிழங்கு, உருளைக்கிழங்கு, இந்த மாதிரி சிப்ஸு, நீங்கள் மட்டனு சிக்கனு எது இருக்கோ அது கூட நீங்கள் யூஸ் பண்ணி சாப்பிட்லாம். ஆனாலும் இது முட்டை வச்சுருக்கேன். ஆனாலும் இந்த தக்காளி சாதத்துக்கு முட்டையும் ரெண்டுமே வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், நல்லா பல பலன்னு நல்லா இதுவாகிடுச்சு. நீங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.